Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சுழியம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இது கூட நம்ம இப்போ நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன் நான். இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சக்கரவள்ளி கிழங்கு கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது சக்க நாட்டு சர்க்கரையை சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காவையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு போதுமானது. உங்களுக்கு தேங்காய் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இது கூட ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம்ல, இதுவும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து சுழியம் செய்யறதுக்கு நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சே சேர்த்து நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி சுழியும் நம்ம மைதா மாவில் தான் போட்டு டிப் பண்ணி எண்ணெயில் போடுவோம். அதுக்கு நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஆகாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ஒரு திட்டமான பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து கலந்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த மைதா மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ மைதா மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்க அந்த சக்கரவள்ளி கிழங்கு மாவு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு மாவு வந்து இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இதை இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மைதா மாவில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேவரில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வேகிற அளவுக்கும் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடான சுவையான சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.